Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வெங்கடேஷ் வந்து ரத்னா வந்து வம்பிழுக்கிறாங்க. ரத்னா வந்து பதிலடிக்கு வெங்கடேசன் பிடிச்சி கண்ணா அப்படின்னான்னு கேள்வி கேட்டு அடிக்கிறதுக்கு கை வாங்குறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சிவபாலன்ட்டையும் அந்த இடத்துல நம்ம எசகி வந்து பேசுகிறாங்க. இன்னமும் இந்த வீட்டில் தான் நான், சிவபாலன், முத்துப்பாண்டி எல்லாரும் வந்து இருக்கணுமா, கஷ்டப்படணுமா? இன்னும் கொஞ்சம் நாளில் சிவபாலனும் அந்த வேலைக்கு போயிடுவான். ஏன் வீட்டுக்காரரும் கை நிறைய வந்து சம்பாதிக்கிறாங்க. அத்தை எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும்? ஆமாம்மா, அண்ணன் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானம்மா. ஏதாவது பிரச்சனை வந்தால் அண்ணன் கிட்ட ஃபோன் அடித்து சொல்ல சொன்னாங்க முத்துப்பாண்டி கிட்ட. ஏய், என் புள்ள முத்துப்பாண்டி வந்தாங்கன்னா இவனால் நிற்க கூட முடியாதுடா சவுந்தரபாண்டினால. அதுக்குன்னு நம்ம இந்த வீட்டை விட்டுலாம் போகக்கூடாது. அதுக்குன்னு இங்கேயே நம்ம அசிங்கப்பட்டு நிற்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம எசகி. ஏண்டி ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கேன், இப்போ சாம்பாரில் அதிகமாக உப்பு போட்டுட்டா என்ன ஆகும்? சாம்பார் அப்படியே தூக்கி குப்பையில் ஊற்றிடுவியா? பருப்பு தண்ணி இல்லாட்டி தண்ணியை எடுத்து ஊற்ற மாட்டியா இல்லைனா? ஆமாம், அதே மாதிரி தான் பிரச்சனை இருக்கிற இடத்த விட்டு நம்ம ஓடக்கூடாது. எது பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கணும். அரிசியில் வந்து கல் இருந்துச்சுன்னா அந்த அரிசியை என்ன உலையே வைக்க மாட்டியா என்ன? அதே மாதிரி தான் பிரச்சனை கண்ணுக்கு நேராக தெரியுதுல்ல. சவுந்தரபாண்டியனையும் அந்த பக்கம் இருக்கிற பாண்டியம்மாளையும் நம்ம வீட்டை விட்டு துரத்தி நம்ம இந்த வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்கணும். நம்ம வந்து நீ சொல்கிற மாதிரி என்னோட அண்ணன் வீட்டுக்கு நம்ம எல்லாரும் போனோம்னு வச்சுக்கேன், அப்புறம் என்ன ஆகும்னு நினைக்கிற? சவுந்தரபாண்டி அங்கே வந்து பிரச்சனை பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறியா? நம்மளை பார்த்து பயந்து ஓடி போயிட்டாக்கா அப்படின்னு சொல்லி கேலியும் கிண்டலுமா பேசுவாப்புல. அந்த எண்ணத்தை கூட கொண்டு வரக்கூடாது. நம்ம தான் என்றைக்கா இருந்தாலும் மாதம் வந்து அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும். ஆனால் என்ன, வீட்டை விட்டு துரத்துனதுக்கப்புறம் திருப்பி வந்து பாவம்லாம் பார்க்கவே கூடாது அந்த மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டான விஷயந்தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சிவபாலனுக்கு. நான் அக்கா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன், சண்முகத்துக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேம்மா அப்படின்னு சிவபாலன் வந்து எல்லா உண்மையும் பேசலாம்னு சொல்லிட்டு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அடுத்த நொடியே வந்து நம்ம பாக்கியம் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. இப்போ மட்டும் சிவபாலா எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னு வச்சுக்கேன், அப்புறம் பரணி வந்து சும்மா இருக்க மாட்டா. பரணி வந்து எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை எமோஷ்னல் ஆகி நம்ம சண்முகத்துக்கிட்ட சொல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது சண்முகமும் பரணி இங்கே வரணும், இந்த பிரச்சனை பண்ணணும் தான் இவங்க ரெண்டு பேரும் யோசித்து வச்சுருப்பாங்க. அதை நம்மளே வந்து கொண்டு வர விடக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே ஓகே என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. இப்போ திருப்பி அக்கா வந்து ஃபோன் பண்ணுவாளே, எடுக்கலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு பைக் ஓட்டிகிட்டு இருந்தேன் விளாண்டுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி சமாளி அப்படின்னு சொல்லும்போது, அக்கா என்னக்கா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க்கா, அதனால தான் ஃபோனை வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரிடா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இங்கே என்னக்கா பிரச்சனை இருக்க போகுது, பார்த்துக்கடா உங்கள் அப்பா வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து வைக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம சண்முகத்தை வந்து காட்டுறாங்க. சண்முகம் வந்து அப்படியே நீ வந்து எப்படி இருந்தாலும் தங்கச்சிக்கு ஃபோன் அடித்து விசாரிச்சிருப்பல்ல எஸ்கேக்கு, உன் தங்கச்சிக்கு நான் எதுக்குடா ஃபோன் அடித்து விசாரிக்க போகிறேன், அவள் எப்படி இருந்தால் எனக்கு என்ன, ஏன்னா அவளை பார்த்துக்கிறதுக்கு சண்முகம் வந்து இருப்பாப்புல, நீ வந்து என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், கண்டிப்பாக வந்து நீ ஃபோன் அடிச்சிருப்ப என் தங்கச்சிக்கு, அதான் தெரியுதே நீ யார் சொக்க தங்கமாச்சே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக உற்சாகமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க நம்ம பரணி எப்படிடா உனக்கு தெரியும்? பரணியோட அன்பு பாசம்லாம் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, சரிடா இன்னமும் எவ்வளோ நாள் தான் கீழே தூங்க போகிற, மேலே வந்து கட்டிலில் வந்து தூங்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம பரணி வந்து. உடனே என்ன இல்லை மேலே வந்து தூங்கலாமா? இத்தனை நாளாக நான் கீழே தான் தூங்கிக்கிட்டு இருந்தேன், நீ வந்து மேலே தூங்குற, அப்போ நான் இப்போ திடீர்னு இது மாதிரி சொல்கிறியே, நான் தூங்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்னை ஏன்டா கல்யாணம் பண்ணோன்ட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம பரணி. ஏய் என்னடா சொல்கிற, நான் தூங்கலாமா வேணாமா? எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இன்னும் ஒரே ஒரு வாட்டி மட்டும் சொல்லிடு, நான் மேலே தூங்கணுமா கீழே தூங்கணுமா சொல்லிடி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு தூக்கம் வருதுடா சாமி, உனக்கெல்லாம் சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. செல்லக்கனி இதெல்லாம் கேட்டுட்டு மதினி என்ன சொல்கிறாங்களோ அது கேட்டு நடந்துக்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது, பேசுகிறதே கேட்குறதே தப்பு, இதில் அட்வைஸ் வரியா ஓடு அப்படின்னு சொன்னோன்னே செல்லக்கனி மட்டும் குடுக்குன்னு ஓடுறாங்க. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். துணியெல்லாம் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரத்னா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ஏய் போடா போய் பேசுடா, அவளை பேசி வேலைக்கே போகக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா இந்த வாட்டி பேசுகிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வராங்க. நீ ஏன் எங்கள் அம்மா பேச்சை கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி ரத்னா கிட்ட கேட்டோன்னே அவங்களுக்கு சுருக்குன்னு கோவம் வந்துடுது. அந்த இடத்துல நம்ம ரத்னாக்கு, என்ன சொல்கிறீங்க, உங்கள் அம்மா நான் கல்யாணம் ஆனதுலேருந்து வந்து வேலையே பார்க்கல, அது போதாதா, அவங்க நிம்மதியாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அம்மா பேசுகிறபடி நீ வேலைக்கு போகாமல் இருந்தால் குறைஞ்சா போயிடுவ, எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்காக திடீர்னு என்ன வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இத்தனை நாளாக நீங்கள் என்ன லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போல்லாம் தெரியலையா உங்களுக்கு, அப்போ உனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, இப்போ நீ எனக்கு மனைவி ஆகிட்ட, நான் சொல்கிறத கேட்டு நடக்கிறது தான் உன்னோட வேலை அப்படி இப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக வந்து பேசுகிறாங்க. வெங்கடேஷ் அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க ரத்னா அந்த இடத்துல. இந்த இடத்துக்கு வரதுக்கு நான் ரொம்ப போராடி வந்திருக்கேன், சாரி, யார் சொன்னாலும் எவன் சொன்னாலும் அதெல்லாம் என்னால் கேட்கவே முடியாது. உங்கள் அம்மா என்ன பெரிய ஆளா, பெரிய ஆளுனா உன்னோட வச்சுக்க, நீ வேணால் வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்துக்க, உனக்கும் சேர்த்து வந்து நான் சம்பாரிச்சிட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரத்னா வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஓவராக பேசிட்டேன், இல்லை என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க, பேசிடுவோம் இன்றைக்கி 2ல் 1 அப்படின்னு சொல்லும்போது, என் பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிட்டல, வீட்டோட இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க, உங்களுக்கு பசிக்குதா சாப்பிட்டீங்க, ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு செஞ்சு தரது என்னோட கடமை, ஆனால் வேலை விஷயத்தெல்லாம் முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ஏய் எனக்கு நீ என்னோட ஒரு இடத்துக்கு மேலே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, அது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் கேட்குற காலம் எனக்கு கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, சண்முகத்துக்கு ஃபோன் அடித்து சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதிரடியாக பேசுகிறாங்க. சொல்லிப்பாரு, சொன்னால் என்ன நடக்கும், ஒன்றும் நடக்க போகிறதில்ல, ஆனால் நீ இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என்ன சும்மா இதையே சொல்லிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் வெங்கடேஷு, உன்னால் இந்த விஷயத்தை கூட வந்து ஏற்றுக்க முடியலன்னா நீ என்னையா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. ஆமாம் உன் கொடி இப்போ பறக்குதில்ல, அப்படி தான் நீ பேசுவ அப்படின்னு சொல்லும்போது, நியாயத்துக்காக சண்முகம் வந்து யார்கிட்டையும் வந்து பணிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, விட்டு கொடுத்து போகலாம், ஆனால் அது எந்த விஷயத்துலன்னு இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் என்னால் ஜால்ராலாம் தட்ட முடியாது, பார்த்து பேசு எதுவாக இருந்தாலும், அப்புறம் நான் பேசுகிறதே வேறு மாதிரி இருக்க போது, என்கிட்ட எல்லாரும் வந்து ஏதோ ஏதோ கேட்குறாங்க. மரியாதையே இல்லாமல் உன்கிட்ட வந்து வாங்க மேடம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி அக்கறையாக அவங்ககிட்ட வந்து கேட்குறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. இதை கூட உன்னால் ஏற்றுக்க முடியல. உழைச்சி முன்னேறி வரணும் சரியா? அடுத்தவனை அந்த இடத்த விட்டு போக சொல்லிட்டு நான் அந்த இடத்துல வந்து உட்காந்துப்பேன்னு நினைக்கிறதெல்லாம் என்ன எண்ணம்? உழைச்சி முன்னேறி வா. ஒருவேளை உனக்கு நான் வந்து வேறு லெவலில் வந்து உத்தியோகத்தில் இருக்கேன்னு உனக்கு தோணுச்சுன்னா அந்த இடத்த விட்டு நீ வேற எங்கேயாவது வேலை தேடி போ அப்படின்னு சொல்லும்போது நான் எதுக்கிட்ட போனோம்? இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நான் ஏதாவது சொல்லிடுவேன், இருந்தாலும் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சும்மா சும்மா நான் இது மாதிரி பேசிக்கிட்டே இருக்க மாட்டேன் பார்த்துக்கங்கன்னு சொல்லி கையை தூக்கி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரத்னா துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப, ரத்னா எனக்கு ஒன்றும் புரியல, உனக்கு சொந்தக்காரங்கன்னு பார்த்தா அத்தை மாமா உன் புருஷனாகிய நான் மட்டும்தான். என்கிட்ட சண்டை போட்டு நீ எங்கம்மா போவ? உனக்கு வேற ஏதாவது இடம் இருக்கா என்ன? அப்படியே போனாலும் ஒரு மணி நேரம் உன்னால் பரணி வீட்டில் இருக்க முடியுமா? உங்கள் அண்ணன் வீடுன்னு சொல்லவே முடியாது, இனிமேட்டு அது பரணியோட வீடு அப்படின்னு இல்லாததெல்லாம் பேசி பரணிக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விடுறதே வந்து வெங்கடேஷுக்கும் அவங்க அம்மாவுக்கும் எல்லாருக்கும் வேலையாக போச்சு போல இருக்குது அந்த இடத்துல. ஒரு பக்கம் இதை கேட்டோன்னு வந்து எப்போதும் போல் அச்சோ இவங்க பேச்சு தான் கேட்டாகணும் போல இருக்குது, நம்ம கடைசி வரைக்கும் போராடுவோம், நம்ம அண்ணா அப்படி தானே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சண்முகம். ஏன்னா பரணி வந்து அப்படியே வந்து பக்கத்தில் வந்து தூங்குறாங்க போல இருக்கு. என்னடா அது இவ வந்து நம்ம பக்கத்தில் வந்து தூங்குறா, இதெல்லாம் கனவா நினவான்னு சொல்லி அவங்க கண்ணத்தை அவங்களே பிடிச்சி கிள்ளி பார்க்குறாங்க. வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது, பரணி நீ எப்படிம்மா கீழே வந்து தூங்குன? நான் தான் உன்னை மேலே தூங்க சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்டேன், அதனால தான் நான் வந்து கீழே தூங்குனேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடி இப்படியெல்லாம் பண்ணுற, அதுக்குன்னு நேரம் காலம் எதுவும் வராதா அப்படின்னு சொல்லும்போது,